Vallalar Adheenam தொன்மை ஞானமரபு குருகுலம்.
நிறுவனர் ஞானாசிரியர் தொன்மை ஞான மரபு குரு.
ஞான சூரியன் ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்.
ஒளி நெறி வேதம்.
உரையாடல் பகுதி ஐந்து. எது ஞானம்?
வணக்கம் குருவே, தங்கள் திருவடிகள் பணிந்து வணங்குகிறேன். மனுஷனுக்குள்ள நடக்கிற மர்மங்களை பத்தின ஆய்வில நம்முடைய கடந்த உரையாடல்ல கரைஞ்சு போகாத நிறைவும் சுகமும் ஒரு மனிதன் அடையணும்னா அவன் அறிவில் தெளிவும் அசைவில் ஒழுங்கும் அடையணும். அதுவே ஞானம்னு சொன்னீங்க. அறிவில் தெளிவு எது? அசைவில் ஒழுங்குன்னா என்ன?
எமா நல்லது மகளே. அறிவில் தெளிவு என்பது நம் அறிவை மறைத்த அறியாமையாகிய ஆணவ மலம் நீக்கம் பெறும்போது வெளிப்படுவது. அசைவில் ஒழுங்கு என்பது நமக்கான அசைவை மறைத்து மலத்தின் அசைவில் நம்மை முரண்பட வைக்கும் மாயை மலம் நீக்கம் பெறும்போது வெளிப்படுவது. இவைகள் முழுவதும் நீக்கம் பெறும்போது அறிவில் தெளிவும் அசைவில் ஒழுங்குமாகிய ஞானம் வெளிப்படும். இதுவே நம் சுய இருப்பாகிய ஆன்ம அருள் இயல்பு. இது அடைவதல்ல, இது வெளிப்படுவதற்கு தடைகளாயிருந்தவைகளை இழப்பதே. அதில் நான், எனது என்னும் அகந்தையை இழப்பதே முக்கியம்.
ஆம் குருவே, இந்த நான் எனது என்ற அகந்தை பற்றி நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
நான் என்ற அகந்தை அறிவு என்னால் தான் அனைத்தும் என்ற அறியாமையை விதைக்கும். எனது என்ற ஆதிக்க உணர்வு எனக்கானதுதான் அனைத்தும் என்ற மாயை தந்து மயக்கும். எல்லாம் என்னால், எதுவும் எனது என்ற அகந்தையால் மனித குலம் வாழ்க்கையில் எதிர்கொள்கின்ற துன்பம் துயரம் ஏராளம் ஏராளம்.
குருவே, அப்படின்னா இந்த அகந்தை தான் நம்முடைய எல்லா துன்பங்களுக்கும் காரணம் அப்படின்னு சொல்றீங்களா?
இந்த அகந்தை நம் இயல்பு இல்லை அப்படின்னு சொல்றேன். நம் உயிரை பற்றிய மலம்தான் மனித இயக்கத்தில் அகந்தையாய் வடிவெடுத்து இருக்கின்றது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நாமோ அல்லது இந்த மொத்த சமுதாயமோ வாழ்க்கையில எவ்வளவோ துன்பம் துயரங்களை அனுபவிக்கிறோம். ஆனா அதற்கான காரணம் நமக்கு தெரியல. இந்த காரணம் தெரியாததால நம் அறிவிற்கேற்ப நமக்கு தெரிந்த நியதிகளையே நிர்ணயம் செய்து இதுதான் நம்ம துயரம் துன்பத்திற்கு காரணம் என்று நாம வாழ்ந்துகிட்டே இருக்கோம்.
ஆமாங்க குருவே, புத்தர் போன்ற பெரியோர்கள் ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒளிநெறி வேதம் நம் உயிரின் மீது பற்றிய மலம்தான் ஏக்கங்களா வடிவெடுத்திருக்கு. இது அகந்தையா இருக்கு. இதுதான் நம் ஆன்ம அருள் இயல்பை மறைக்குதுன்னு சொன்னீங்க.
ஆம், சரியாக சொன்னாய் மகளே. இதிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு வந்த இறைமையின் பிரதிநிதிதான் மனசாட்சி அப்படின்னும் சொன்னேன். சரியா?
ஆம் குருவே.
ஆனா நாம மனசாட்சி உறவை மறந்துட்டோம். அகந்தை உறவை முழுமையா ஏத்துக்கிட்டோம். இது யாருடைய தவறு?
நம்முடைய தவறுதான் குருவே.
நம்ம படைக்க தெரிஞ்ச இறைமைக்கு நாம வாழ்வதற்கான விதிகளை வகுத்து கொடுத்திருக்க தெரியாதா?
ஆம் குருவே, நிச்சயம் கொடுத்திருக்கும்.
அந்த இயக்க விதிகள் தான் பிரபஞ்ச பேரியக்க விதிகள் மற்றும் மனித இயக்க வாழ்வியல் விதிகள். எல்லா இயக்கங்களும் அதற்கு கொடுக்கப்பட்ட எல்லைக்குள் தானே இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஆம் குருவே.
இந்த சூரியன் அதற்கான எல்லையை தாண்டி இந்த பூமியை நெருங்கினால் பூமி என்னாகும்?
எரிஞ்சு சாம்பலாயிடும் குருவே.
ஒரு சூரியன் இயங்குவதற்கு ஒரு எல்லையை வகுத்து தந்த இறைமை மனிதன் இயங்குவதற்கும் அவனுக்கு எல்லையை வகுத்து தந்து இருக்காதா?
ஓ, நிச்சயமா குருவே.
தன்னை படைத்த இறைமை தான் வாழ்வதற்காக படைத்து அளித்துள்ள இயற்கையின் நியதிகளை மனிதன்தான் மீறுகின்றான். அதற்கு காரணம் இந்த பிரபஞ்ச இயக்க விதிகளை அறியாத அறியாமைதான். பிரபஞ்ச இயக்க விதிகளை அறியாமல் எல்லை கடந்த விதிமீறல்கள் மனிதனுக்குள் நான் எனது என்ற அகந்தையை விதைக்கிறது. இந்த அகந்தை அறிவால் மனிதன் அவன் இயக்க எல்லையை கடந்து செய்கின்ற அனைத்தும் தனிமனித வாழ்க்கையில் துன்பம் துயரமாகவும், மொத்த சமுதாயமும் இதை செய்யும்போது அது ஒரு எதிர் விளைவுகளை இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்துகிறது. அவைகள் ஒன்று சேர்ந்து பேரிடர், பெரும் நோய், எதிர்பாரா அழிவுகள், இயற்கை சீற்றங்கள், கடும் போர்கள், கொலை கொள்ளை கொடூரம், கலாச்சார சீரழிவு போன்ற எல்லா எதிர்மறை விளைவுகளையும் உருவாக்கிவிடுகிறது. இதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள மனிதன் போராடுகின்றான். இப்போதும் தன்னை திருத்திக் கொள்வதில்லை. மாறாக நியாயப்படுத்துகின்றான், மாற்று வழி தேடுகின்றாள், பிறர் மீது பழியை போடுகின்றான். இவைகளிலிருந்து தப்பிக்க இளைப்பாறுதல் தேடுகின்றான். இவைகள் ஒரு தற்காலிக தீர்வாக இருக்குமே ஒழிய நிரந்தர தீர்வாகாது. இந்த அறியாமையும் இயலாமையும் நம்மை பற்றிய மலத்தின் பரிணாம வளர்ச்சியே தவிர இது நம் பரிணாம வளர்ச்சி அல்ல.
ஆம் குருவே. இன்றைக்கு ஒரு பக்கம் விஞ்ஞானத்தால் நாம் தன்னிறைவு அடைஞ்சாலும் மறுபக்கம் நீங்க சொல்ற அழிவுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. குருவே, துன்பம் துயரம்னு சொல்றீங்க. துன்பம் வேறா, துயரம் வேறா?
அறிவால் வருந்தும் போது துயரம், உடலால் வருந்தும் போது துன்பம். உயிர் உருவான போதே அதற்கு மூன்று முதன்மை மையங்கள் உருவாகிவிடுகிறது. ஒன்று, அறிவு வடிவாகிய தூண்டல் மையம். இரண்டு, அசைவு வடிவாகிய செயல் மையம். மூன்று, உறவுகள் வடிவாகிய தொடர்பு மையம். உயிர்களில் படிந்த இருளாகிய மலமும் இந்த மூன்று மையங்களில் படிந்து விடுகிறது.
ஆம் குருவே. ஆணவம், கன்மம், மாயமலம்னு சொன்னீங்க. குருவே, நமக்குள்ள ஒரு அறிவு தூண்டலா இருந்து நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த அறிவு நமக்குள்ள ஒரு இயல்பு மாற்றத்தை நடத்தும் அடுத்த அறிவு பரிணாம வளர்ச்சிக்கான தூண்டலா இருக்கு இல்லையா?
ஆம், சரியாக சொன்னாய் மகளே. இதற்கு பெயர்தான் இயக்க அறிவு. ஒரு இயக்கத்தின் இயல்பை அறிந்து அந்த இயக்கத்தின் அடுத்த இயல்பு மாற்றத்திற்கான அறிவை அதற்குள் விதைத்து தூண்டலாய் இருந்து இயக்கும். இந்த இயக்கறிவு என்பது பேரறிவின் எல்லைப்பட்ட பகுதி அறிவு ஆகும். இதன் ஒரு பகுதி மனித இயக்கத்துக்குள் ஆய்வறிவாய் அமைந்துள்ளது. அதேபோல் பேரசைவின் எல்லைப்பட்ட பகுதி அசைவு நமக்கான இயக்க அசைவாக உள்ளது.
ஓ, அப்படின்னா இந்த பிரபஞ்ச படைப்பிற்கு காரணமா இருந்த பேரறிவு தான் நமக்குள்ள இயக்க அறிவா இருக்கா? இந்த பிரபஞ்சத்தை படைச்ச பேரசைவு தான் நமக்குள்ள இயக்க அசைவானதா?
ஆம் மகளே, பேரறிவின் சிறுபகுதி அறிவை ஓரளவு பயன்படுத்தியதற்கே விஞ்ஞானத்திலும் மெய்ஞானத்திலும் அரிய உண்மைகள் ஆராய்ச்சியின் மூலம் வெளிப்படுகின்றன. அதனால்தான் நம் படைப்புகளும் அற்புதங்களை நிகழ்த்திக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இவைகள் தனக்கும் மற்ற உயிர்களுக்கு துன்பங்களை விளைவிக்கக்கூடிய எதிர்மறை விளைவுகளாகவும் இருப்பதால் இவைகள் முழுமை பெறுவதில்லை.
நம்மிடமுள்ள அறிவும் செயலும் பேரறிவு பெருஞ்செயலின் எல்லைப்பட்ட வடிவமே. இந்த எல்லைப்பட்ட அறிவையும் செயலையும் நாம் பகுதி அறிவு, பகுதி செயல் என்றும் இதையே நாம் இயக்க அறிவு, இயக்க அசைவு என்றும் அழைக்கின்றோம். இன்னும் சொல்வதென்றால், எந்த இயல்பில் ஒரு இயக்கம் இயங்க வேண்டுமோ அந்த இயக்கத்தை அதன் இயல்பில் இயக்குவது இயக்க அறிவு மற்றும் இயக்க அசைவு. இவைகள் மலத்தால் எல்லைப்பட்ட அல்லது தடைப்பட்ட பேரறிவு மற்றும் பேரசைவு.
ஓ குருவே, அப்படின்னா நாம இந்த பிரபஞ்ச படைப்புக்கு அறிவாயிருந்த பேரறிவின் ஒரு பகுதி அறிவுதானே? இந்த பிரபஞ்சத்தை இயக்கிக்கிட்டு இருக்கிற பேரசைவின் ஒரு பகுதி அசைவுதானே?
ஆம், எல்லைப்பட்டதால் பகுதி அறிவாகவும் பகுதி அசைவாகவும் இருக்கின்றோம். எல்லைப்படுத்தியது மலம். மலம் நீக்கம் பெற்றால் பகுதி அசைவாகிய நாம் பேரசைவாக மாறுவோம். மல நீக்கத்திற்கே பிறப்பு. அறிவில் தெளிவும் அசைவில் ஒழுங்கும் மல நீக்கத்திற்கான வழி. ஆணவ மலம் அறிவில் அறியாமையாக வடிவெடுக்கின்றது. மாயை மலம் அசைவில் முரண்பாடா இருக்கு.
குருவே, ஆணவ மலம்னு சொல்றீங்க. இது நமக்கான அறிவை மறைத்த மறைப்புன்னு சொல்றீங்க. இந்த மறைப்புகள் எப்படியெல்லாம் இருக்கு, விளக்க முடியுமா?
ம் சரியான கேள்வி. அறிவு வடிவாகிய தூண்டல் மையத்தில் படிந்து மறைக்கும் ஆணவ மலம் ஐந்து வகை அகந்தையாக ஆளுமை வடிவெடுக்கும்.
ஓ, ஐந்து வகை அகந்தையா? அது என்ன குருவே?
எல்லாம் அறிந்தவனாக நினைக்கும் கற்றவன் தன்மை, எல்லாம் செய்யக்கூடியவனாக வைக்கும் இயக்குபவன் தன்மை, தான் இயங்குவதற்கு தானே விதிவகுக்கும் பணிவின்மை தன்மை, புகழ் நாட்டத்தை மையமாகக் கொண்டு உறவுகளை தேடும் எதிர்பார்த்தல் தன்மை, போக நாட்டத்தை மையமாகக் கொண்டு உறவுகளிடம் மிகுதி பயன் வேண்டி கட்டாயப்படுத்தும் பரிப்புணர்வு தன்மை.
அப்படின்னா மாயை மலம் எப்படி வெளிப்படுகிறது?
இதுவும் ஐந்து வகை மறைப்புகளாக வெளிப்படுகின்றது. ஒன்று, பிரபஞ்ச முதன்மையாகிய இறைவனை மறைப்பது. அதாவது எல்லாமே இறைவனின் பேரறிவால் படைக்கப்படுகின்றது. இறைவியின் பேரசைவால் இயங்குகின்றது. இயக்கங்களின் இயக்க அறிவும் இயக்க அசைவும் அதன் எல்லைப்பட்ட பகுதிகளே. பகுதிப்படுத்திய மலத்தை நீக்கவே பிறப்பு தரப்பட்டுள்ளது. இந்த பேருண்மையை மறைத்து புற உறவுகளை தேடிட வைத்து அவைகளுக்கு அடிமைப்படுத்துவது மாயை மலம். இரண்டு, அறிவில் நிறைவை மறைக்கும் மறைப்பு. அதாவது இயக்க அறிவில் தெளிவை தந்து தூய்மை செய்யும் அகமயமான மனசாட்சி தூண்டலை மறைத்து புற மையமான உறவுகள் தரும் உறுத்தல்களில் அறிவில் தெளிவை தேட வைப்பது மாயை மலம்.
குருவே, புறமையமான உறவுகள் தரும் உறுத்தல்கள் மூலம் அறிவில் தெளிவை தேட முடியாதா?
ஆம், முடியாது. அறிவு என்பது உணர்தல். உறவுகள் தருவது உறுத்தல். உறுத்தல்கள் என்பது அறியாமைகளின் வெளிப்பாடு. அறிவின் மூலமாக அடைய வேண்டிய தெளிவை எப்படி அறியாமைகளின் வடிவான உறுத்தல்கள் மூலம் அடைய முடியும்? உறுத்தல்கள் மூலம் மலம் நீங்கினால் மட்டுமே அவைகள் மறைத்திருந்த உணர்வுகளின் மூலம் அறிவில் தெளிவை அடையலாம். எவ்வளவு உறுத்தல்கள் நீங்குகிறதோ அவ்வளவு அறிவில் தெளிவு வெளிப்படும். இக்கலையை கற்றுத்தருவது அகமயமான மனசாட்சி. மனசாட்சி மலம் நீக்கம் பெறுவதற்கான உபாயத்தை உரைக்கும். மனசாட்சி உறவை பெற்றால் மட்டுமே அறிவில் நிறைவை அடைய முடியும். புற மையமான உறவுகள் தரும் உறுத்தல்களில் மலம் உள்ளதால் அவைகளின் மூலம் எதை அடைந்தாலும் அது அறிவில் நிறைவை தராது.
நிறைவை தருவது போல் காட்டும், ஆனால் கரைந்துவிடும்.
ஓ குருவே, இத ரொம்ப நுட்பமா விளங்கிக்கணும். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைவது போல் மனித வாழ்க்கை இருக்கு.
ஆம் மகளே. அடுத்து மூணு, அசைவில் சுகத்தை மறைக்கும் மறைப்பு, அதாவது தடையற்ற அசைவின் பயனே சுக உணர்வு. இன்னொன்றின் துணையில்லாமல் அசைவு இல்லை. இங்கு சுக வடிவாகிய இறைமை தந்த இன்னொன்றுகளை அலட்சியப்படுத்திட வைத்து, அதாவது மறைத்து, சுகத்தை நீக்கும் வேறு இன்னொன்றுகளை தேடிட வைப்பது மாயை மலம்.
குருவே, அப்படின்னா நம்ம தேடுற உறவுகள் எல்லாமே சுகத்தை அடையறதுக்கு தான். ஆனா உண்மையிலேயே இந்த உறவுகள் சுகத்தை தரலையா?
ஆழ்ந்து கவனமாக யோசித்தால் அதுதான் உண்மை மகளே. இதை நல்லா ஆராய்ந்து புரிஞ்சுக்கணும். இறைமை ஒரு உயிரை படைக்கும் போதே அதன் தேவைகளையும் சேர்த்து படைத்தளித்துள்ளது. நாம் பிறக்கும் போதே நமக்கான உணவை தாய்மையிடம் தந்துவிட்டுதான் நமக்கான பசி உணர்வையே தருகிறது. அதுபோல் நமக்கான உறவுகளை இறைமை எத்தனையோ படைத்து அளித்துள்ளது. ஆனால் அவைகளில் நாம் நிறைவை அடைவதில்லை. அவைகளை நாம் அலட்சியப்படுத்துகின்றோம். நாம் தேடும் மற்றொரு உறவிடம் அந்த நிறைவை காண முயல்கிறோம். இவ்வாறு இறைமை தந்தவைகளில் சுகத்தை காண விடாது வேறு ஒன்றிடம் தேடி அலைய வைப்பது அசைவில் சுகத்தை மறைக்கும் மறைப்பு. நாலு, நித்திய இயல்பை மறைத்தல். அதாவது நம் சுயத்தன்மையாகிய ஆன்மாவின் அகலா நித்திய உணர்வை எழவிடாமல் தடுத்து நிலையில்லாத அனித்திய உலகியல் உறவுகளோடு இணைத்து மரண அச்சத்தை தருவது மாயை மலம். ஐந்து, உண்மையை பொய்யாக்கி பொய்யை உண்மையாகி காட்டும் மறைப்பு. அதாவது தவறுகளை திருத்திக் கொள்ள விடாமல் நியாயப்படுத்திட வைப்பது. பழகிய வழக்கத்தை மாற்றிட புதியன பழக விடாமல் பழைய வழக்கத்திலேயே தொடர வைப்பது. பிறப்பின் பயனுக்கான விடுதலை உணர்வை மறைத்து தோன்றி மறையும் இளைப்பாறுதல் உணர்வை இலக்காக்கி காட்டுதல். இயங்குவதற்கு இறைமை வகுத்துக் கொடுத்துள்ள விதிகளை மறைத்து தனக்குத் தானே விதிகளை வகுத்துக் கொள்ள வைப்பது.
சிறப்பு குருவே, ஆணவ மலம் எப்படியெல்லாம் வெளிப்படும், மாயை மலம் எப்படியெல்லாம் வெளிப்படும்னு சொல்லிட்டீங்க. இந்த கன்ம மலம்னு சொல்றாங்களே, அது எப்படி வெளிப்படும்?
ஆணவ மலத்தோடு கூடிய இயக்க அறிவும் மாயை மலத்தோடு கூடிய இயக்க அசைவும் இணைந்து வாழ்வில் அனுபவ நிகழ்வுகளை சந்திக்கும் போது தோன்றுவது கன்ம மலம். கன்மம் என்பது கருமம், அதாவது அசைவு செயல் என்று பொருள். கன்ம மலம் ஐந்து வகையாக வெளிப்படுகின்றது. கேட்டல் இயக்க அழுத்தம், உராய்தல் இயக்க அழுத்தம், பார்த்தல் இயக்க அழுத்தம், சுவைத்தல் இயக்க அழுத்தம், முகர்தல் இயக்க அழுத்தம். இவைகளுக்கு அழுத்தம் தந்து அவைகளை வெளியேற்ற வைப்பது ஆன்மாவிடம் உள்ள இறைமை இயல்புகள் ஐந்து. இதனையே நாம் ஆன்ம அருள் இயல்பு என்று கூறுகின்றோம். இன்றைய அறிவியல் உலகில் மனோதத்துவ மேதையாக மதிக்கப்படுபவர் சிக்மண்ட் பிராய்ட் அவர்கள். மனித வாழ்க்கைக்கு உந்து சக்தியாக இருந்து இயக்கிக் கொண்டிருப்பது பால் கவர்ச்சி என்று இவர் கூறினார். இவர் மாணவர் மனிதனிடமுள்ள உயர் உந்துதல் இதற்கு காரணம் என்று கூறினார். OLI NERI VETHAM கூறுவது, இயக்க அறிவுக்கு தூண்டலாக இருப்பது பேரறிவு, இயக்க அசைவுக்கு உந்துதலாக இருப்பது பேரசைவு. இந்த தூண்டலும் உந்துதலுமே மனிதனை தொடர்ந்து நிறைவையும் சுகத்தையும் நோக்கி தேடிட வைக்கிறது. இதுவே மனித வாழ்க்கைக்கு கரு.
மலத்தால் கட்டுண்ட அறிவும் அசைவும் முரண்படக்கூடியவைகளாகும். முரண்படும் நிகழ்வில் பயன் விளைவு வராது. ஒரு நிகழ்வில் பெற வேண்டிய முழுமையான பயன் துய்ப்பை பெற முடியாது. இந்த முரண்பாடு முதிர்ந்து தொடர்ந்தால் ஒரு இயக்கம் இயங்குவதற்கான ஆற்றல் அகலும், சோர்வு சொந்தமாகும், நலிவு நாடி வரும், துய்த்தல் தூர விலகும், முடிவில் மரணம் தேடி வரும். இதை இயக்கங்கள் ஏற்பது அல்ல. மேலும் இயக்கங்களின் உயிர் பரிணாம இலக்கிற்கு இது உகந்ததும் அல்ல. நம் அறிவையும் செயலையும் விரைந்து தூய்மைப்படுத்தி நித்திய பொருளாகிய பேரறிவு பேரசைவோடு இணைத்து விட்டால் மரணம் மறைந்து போகும், நித்தியம் நிலைக்கும்.
எதுவும் என்னால் இல்லை என்பது அறிவில் தெளிவு. எதுவும் எனதில்லை என்பது அசைவில் ஒழுங்கு. நமக்கு இறைமை தந்தவைகள் அனைத்தும் பகுதி பயன்பாட்டிற்கு மட்டுமே, முழு உரிமை இல்லை என்று உணர்தல் முதல் ஞானம். இதுவே மனிதன் தேடும் அகலாத நிறைவையும் விலகாத சுகத்தையும் தரும் ரகசியம் என்று எவ்வளவு எளிமைப்படுத்தி கூறியிருக்கிறீர்கள். அற்புதம் குருவே. குருவே, நிகழ்வுகளில் தூய்த்தல் மூலம் நம் அறிவையும் அசைவையும் தூய்மை செய்ய வேண்டும். அப்போதுதான் மலத்தடை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிகழ்வுகளில் தூய்த்தல் என்பது என்ன? அதன் மூலமாக நம் அறிவையும் அசைவையும் எப்படி தூய்மை செய்து கொள்வது?
துய்த்தல் என்பது நம் அனுபவப் பயன். ஏக்கங்கள் என்பது மலம். ஏக்கங்கள் நீங்கினால்தான் மலமும் நீங்கும். இது நீங்குவதற்குத்தான் பிரபஞ்சம் நமக்கு நிகழ்வுகளை ஏற்படுத்தித் தருகிறது. ஆனால் நிகழ்வுகளில் ஏன் மலம் நீங்காமல் போகிறது என்ற ஆய்வை நம் அடுத்த உரையாடலில் தொடர்வோம் மகளே.
மிகவும் சிறப்பு குருவே. மிக்க நன்றி. மனுஷனுக்குள்ள நடக்கிற மர்மங்கள் பற்றிய நமது ஆய்வை அடுத்த உரையாடலில் தொடர்வோம்.
நல்லது மகளே, இறைமையின் ஆசிர்வாதங்கள் தொடரட்டும்.
மிக்க நன்றி குருவே. இந்த உரையாடல் பகுதி பயனுள்ளதுன்னு நினைச்சா இத உங்க நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்க OLI NERI VETHAM YouTube channel subscribe பண்ணுங்க. நீங்க தர ஆதரவும் ஊக்கமும் இன்னும் பல பேருண்மைகள் வெளிவர உந்து சக்தியா அமையும். வாங்க ஒளிநெறி வேதம் கத்துக்கலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. குருவே சரணம்.